பகைத்திறம் தெரிதல். தன் துணை இன்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன்துணையாகக் கொள்கவற்றில் ஒன்று. குறளெனும் பொதுமறை திருவள்ளுவரெனும் பெருநாவலர். விளக்கம்: தனக்கு உதவ துணையில்லை, ஆனால் எதிரியோ இரண்டு, தானோ தனியாள். இந்நிலையில் அவ்வெதிரிகளில் ஒன்றை இன்துணையாகக் கொள்ள வேண்டும். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் எதிரியும் எதிர்ப்பும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் எதிரி இரண்டா இருந்தால் ஒன்று அனுசரி, இன்னொன்று அடக்கு என்பது பற்றி ஓர் எடுத்துக்காட்டுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
கான்ஃபிடன்ஸ் லெவல்லாம் என்னன்னு இந்த வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலே இந்த வீடியோ பார்த்து நம்ம நிறைய விஷயத்த கத்துக்கலாம். ஒரு குட்டையில இருக்கக்கூடிய தண்ணிக்குள்ள முதல இருக்கு, கரையில சிங்கம் இருக்கு, நடுவுல ஒரு மான் ஒண்ணு மாட்டிக்கிச்சு. தண்ணிக்குள்ள போனா முதலைக்கிட்ட மாட்டி செத்து போயிடும், கரையில நின்னா சிங்கத்துக்கிட்ட மாட்டி செத்து போயிடும். இப்போ இந்த மான் வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு போராட்டத்துல மாட்டிக்கிச்சு. இந்த மான் தண்ணிக்குள்ள இருக்கக்கூடிய முதலைக்கிட்ட இருந்து தப்பிச்சு கரைக்கு வந்துடுச்சு. ஆனா கரையில அந்த மானை வேட்டையாட ஒரு சிங்கம் தயாரா இருக்கு. அவ்வளவுதான், அந்த மானோட கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கும் போதுதான் அந்த மான் ஒரு துணிச்சலா ஒரு விஷயத்த பண்ணுது. எப்பவுமே பயந்து ஓடக்கூடிய அந்த மான் திடீர்னு அந்த சிங்கத்தவே எதிர்த்து போராட ஆரம்பிக்குது. அந்த சிங்கத்தை தன்னோட கொம்புகளால முட்டி தள்ளுது. கடைசியில அந்த சிங்கமும் மானுக்கு பயந்து அங்கிருந்து போயிடுச்சு. கடைசியில இந்த மானும் உயிர் தப்பிச்சு அங்கிருந்து போயிடுச்சு. அந்த மானோட கான்பிடன்ஸ் லெவலை பார்க்கும்போது உண்மையிலே மெய் சிலிர்க்க வைக்குது.